Welcome to Dinambakthi channel. எல்லோருக்கும் வணக்கம். விரைவில் திருமணம் நடைபெறணும், குழந்தை பேறு கிடைக்கணும், கண்டிப்பாக இந்த விரதம் இருங்க, தவற விடாதீங்க. வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி அக்டோபர் இருபத்தி ரெண்டு புதன்கிழமை அன்று கந்த சஷ்டி விரதம் ஆரம்பிக்கிறது. முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்த நாள் கந்த சஷ்டி, எல்லாருக்குமே தெரியும். அதனுடைய முதல் தொடக்க நாள் அக்டோபர் இருபத்தி ரெண்டு ஆரம்பிக்கிறது. இந்த விரதம் மிளகு விரதம், ரொம்ப கடுமையான விரதம். முடிந்தவங்க இந்த விரதத்தை கண்டிப்பாக இருங்க. மிகவும் கடுமையான விரதம். அதனால் உங்கள் உடல்நிலையை பார்த்துட்டு இந்த விரதத்தை இருக்க ஆரம்பிங்க. முதல் நாள் ஒரு மிளகு, இரண்டாவது நாள் இரண்டு மிளகு, அப்படியே ஏழு நாள் சென்று ஏழாவது நாள் ஏழு மிளகு. தினமும் இதே மாதிரி மிளகு மட்டும் சாப்பிட்டு கூடவே தண்ணி மட்டும் குடிச்சிட்டே வரணும். ஏழாவது நாள் ஏழு மிளகு சாப்பிட்டு அதுக்கப்புறமா திருக்கல்யாணம் முடிஞ்சு அதற்கப்புறம் தான் நீங்கள் உணவு எடுத்துக்கணும். இந்த விரதம் இருக்கிறதுனால நமக்கு ரெண்டு பலன் கிடைக்கிறது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடல் நலமும் ஹெல்த் வைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏழு நாள் இருக்கும்போது உடல் கழிவுகள் எல்லாமே நச்சு எல்லாம் வெளியில் வந்துடும். அதனால் குழந்தைக்காக வேண்டிட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அடுத்த சஷ்டி வர்றதுக்குள்ளே கையிலேயே குழந்தை நிறைய பேருக்கு இருக்கும். இன்னொன்று, இப்படி கடுமையாக நீங்கள் இருக்கும் பொழுது முருகன் அருள் கண்டிப்பாக உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். மிளகு விரதம் இருந்து நிறைய பேருக்கு அவங்களுடைய வேண்டுதல் எல்லாம் முருகன் அருளால் நிறைவேறியிருக்கிறது. உங்களுக்கு என்னென்ன வேண்டுதல் இருக்கோ முருகர்கிட்ட வச்சுட்டு இந்த மிளகு விரதத்தை ஆரம்பிங்க. ஏழு நாட்கள் நல்லபடியாக இருங்க. உங்களோட வேண்டுதல் கண்டிப்பாக நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் பாலும் பழமும் சாப்பிட்டு ஏழு நாட்கள் அந்த விரதமும் இருக்கலாம். எது இருந்தாலும் உங்கள் உடல்நிலையை கவனத்தில் வச்சுக்கோங்க. அடுத்தது அதே நாட்களில் வந்து ஒரு நேரம் மட்டும் நீங்கள் சாப்பிடணும். மத்தியானம் பச்சரிசி சாதம், துவையல், அப்பளம் இவ்வளோ தான் சாப்பிடணும். வேறு எதுவுமே சாப்பிடக்கூடாது. மற்ற ரெண்டு வேளையும் நீங்கள் தண்ணி குடிச்சுக்கலாம். இப்படியும் ஒரு விரதம் இருக்கிறது. விரதம் ஆரம்பிக்கும் போதே காலையில் நீங்கள் குளிச்சுட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆரம்பிங்க. கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், கந்த புராணம் படிக்கலாம். குழந்தை பேர் கிடைக்கணும்னா அதற்குரிய திருப்புகழ் படிக்கலாம், வேல்மாறல் பாராயணம் பண்ணலாம். எதுவுமே இல்லையா, நமக்கு எதுவுமே கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி மனசில் தோணுச்சுன்னா ஒன்றுமே இல்லை, முருகரை நூற்றி எட்டு தடவை சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் சரவணபவாய நமக அந்த மாதிரி அவரோட நாமத்தை காலையில், மத்தியானம், ஈவினிங் மூணு பொழுதும் மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த விரதம் முடித்து கொஞ்ச நாட்கள்லேயே உங்களுக்கு அதனுடைய பலன்கள் தெரிய ஆரம்பிக்கும். நெய்வேத்தியம் முருகருக்கு பிடித்தது, நமக்கு பிடித்தது, நமக்கு பிடித்ததை மனசார முருகனுக்கு வைத்தால் அவர் கண்டிப்பாக அதை ஏற்றுக்கிடுவார். விரதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் ஹெல்த் கண்டிஷனை பார்த்துட்டு எதை சூஸ் பண்ணலான்னு பார்த்துட்டு ஆரம்பிங்க.
இல்லை உங்களால் முடியலைன்னா ஒன்றுமே பண்ண வேண்டாம். எந்த விரதமும் இல்லாமல் அவர்கிட்ட உங்கள் வேண்டுதலை வச்சுட்டு தினமும் நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு நீங்கள் திருப்புகழ், கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசம் அது மாதிரி நீங்கள் எது வேணாலும் பாராயணம் பண்ணலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றொரு பதிவில் பார்க்கலாம். ரொம்ப நன்றி.